தேவமாதாவின் வணக்க மாதம் மே மாதம் 17ஆம் தேதிக்கான சிந்தனை. இயேசு, அன்னை மரியா, யோசேப்பு ஆகிய திருக்குடும்பம் இவ்வுலகில் வாழ்ந்த வாழ்வு. முதலாவது, திருக்குடும்பத்தில் நிலவிய வறுமை நிலை. இரண்டாவது, திருக்குடும்பம் உலக மகிமையை பொருட்படுத்தாது வாழ்ந்த எளிய வாழ்க்கை. மூன்றாவது, திருக்குடும்பத்தில் நிலவிய அமைதியும் பிறரன்பும். முதலாவது, திருக்குடும்பத்தில் நிலவிய வறுமை நிலை. இயேசு, அன்னை மரியா, யோசேப்பு ஆகிய திருக்குடும்பம் இவ்வுலகில் வாழ்ந்தபோது அவர்கள் உலக செல்வங்களை நாடி அதன் பின்னே செல்லவில்லை. அவர்கள் தங்களிடம் இருந்ததை கொண்டு நிறைவுடன் வாழ்ந்தனர். குடும்பத் தலைவரான யோசேப்பு செய்த தச்சு தொழிலில் கிடைத்த வருவாயில் தான் குடும்பத்தை நடத்தி வந்தது திருக்குடும்பம். எனவே பெரிதான வருவாய் இல்லாததால் அவர்கள் வறுமையில்தான் வாழ்ந்தனர். வறுமை தரும் துன்பங்கள், இல்லாமை, இடர்கள், இக்கட்டுகளை ஏற்று இறைவனுக்கு ஏற்புடைய வாழ்வு வாழ்ந்தனர். இறைவனின் திருவுளத்தை ஏற்று அவரை மட்டுமே பற்றி கொண்டு வாழ்ந்தனர். எனவே வறுமையில் வாடினாலும் மற்ற அனைத்து குடும்பங்களையும் விட திருக்குடும்பத்தில் திருப்தியும் அமைதியும் மகிழ்ச்சியும் எப்போதும் நிறைந்து காணப்பட்டது. அக்குடும்பம் பேறு பெற்ற குடும்பமாய் வானதூதர்களால் வணங்கப்படும் பாக்கியம் பெற்றதுமாக விளங்கியது. வறுமையிலும் இறைப்பற்றிலும் இறை அமைதியிலும் இறை மகிழ்ச்சியில் வாழ்ந்த திருக்குடும்பத்தின் இவ்வுலக வாழ்வு நமக்கு உலக செல்வ செழிப்புகளை காட்டிலும் இறைவனின் அருளும் அவரது உடனிருப்புமே உண்மையான நிறைவையும் மகிழ்வையும் அமைதியையும் அளிக்க வல்லது என்பதையே கற்பிக்கிறது. இன்று வரை திருக்குடும்பமே உலகிலுள்ள குடும்பங்களுக்கு ஒரு முன் உதாரணமான குடும்பமாக போற்றப்படுகிறது. இரண்டாவது, திருக்குடும்பம் உலக மகிமையை பொருட்படுத்தாது வாழ்ந்த எளிய வாழ்க்கை. மூவொரு இறைவனின் இரண்டாம் ஆளாக இறை அவதாரமாய் பிறந்த இயேசு தமது பிறந்த கணமுதலே அருங்குறியாற்ற வல்லவராக இருந்தார். ஏனெனில் அவர் மெய்யான கடவுளும் மெய்யான மனிதராகவும் பிறந்தார். அவர் நினைத்திருந்தால் குடும்பத்தின் வறுமையை ஒரு கணத்தில் மாற்றியிருக்க முடியும். ஆனால் அவர் தமது இறை வல்லமையை மறைத்து கொண்டு முற்றிலும் தம் பெற்றோருக்கும் இறைவனுக்கும் கீழ்ப்படிந்து எளிய வாழ்வு வாழ்ந்தார். இயேசு தம் தாயுடனும் வளர்ப்பு தந்தையாகிய யோசேப்புடனும் வாழ்ந்த 30 ஆண்டு காலமும் அவர்கள் சொல் கேட்டு அவர்களுக்கு உதவிகள் செய்து அவர்கள் துன்பப்படும் போது தானும் துன்புற்று அவர்களுக்கு ஆறுதலும் நேருதலும் கூறி பணிந்திருந்தார். இயேசு உண்மையான இறைவனும் உண்மையான மனிதருமாக இருப்பதை அறிந்திருந்த அன்னை மரியாவும் புனித யோசேப்பும் தங்களுக்கு தாழ்ச்சியோடு கீழ்ப்படியும் இயேசுவை குறித்து அடைந்த ஆச்சரியங்களை எவராலும் விவரிக்க இயலாது. அனைத்தும் தம் வாக்கினால் படைத்த இறைவன் தான் படைத்த இரு படைப்புகளுக்கு கீழ்ப்படிந்து அவர்கள் சொல் கேட்டு வாழ்ந்தது எத்தனை ஆச்சரியமான நிகழ்வு. இதனை நாம் சற்று ஆழமாக தியானித்தால் நமது வாழ்வு நமக்கு விளங்கும். கடவுள் நமக்கு அளித்துள்ள பெற்றோர் பெரியோருக்கு நாம் எவ்விதம் கீழ்ப்படிந்து நடக்கிறோம், நாம் அவர்களை எந்த அளவுக்கு அன்பு செய்து பராமரிக்கிறோம் என சற்றே சீர்தூக்கி பார்ப்போம். திருக்குடும்பத்தில் இயேசு வாழ்ந்த வாழ்வை நினைவில் கொண்டு நாமும் நமது பெற்றோர் பெரியோருக்கு கீழ்ப்படிந்து அவர்களை அன்பு செய்து வாழ்வோமாக. மூன்றாவது, திருக்குடும்பத்தில் நிலவிய அமைதியும் பிறர் அன்பும். இயேசு, அன்னை மரியா, யோசேப்பு ஆகிய திருக்குடும்பம் இவ்வுலகில் வாழ்ந்தபோது அவர்கள் தங்கியிருந்த வீட்டில் அன்பும் சமாதானமும் நிலை கொண்டிருந்தது. அந்த 30 ஆண்டு காலமும் அக்குடும்பத்தில் விளைந்திருக்கக்கூடிய அருங்குறிகளை நம்மால் வெளிப்படுத்த இயலாது. திருக்குடும்பத்தில் 30 ஆண்டளவும் சண்டை சச்சரவோ கோபதாபங்களோ வேறு எந்த விதமான தீய குணங்களோ காணப்பட்டதில்லை. ஒருவரை ஒருவர் மதிப்பதில் மரியாதை காட்டுவதில் எவ்வளவும் குறை இருந்ததில்லை, எல்லளவும் குறை இருந்ததில்லை. சமயத்திற்கடுத்த ஆச்சாரங்களை அனுசரிப்பதில், பக்தியோடு ஜெபிப்பதில், ஒருவரை ஒருவர் நேசிப்பதில் என்றுமே வழுவி நடந்ததில்லை. மூவருமே எப்போதும் மலர்ந்த முகத்துடன் அன்பும் மகிழ்ச்சியும் கொண்டவர்களாக உரையாடி வந்ததை கண்ட அக்கம்பக்கத்தவர் திருக்குடும்பத்தில் விளங்கிய வானகத்திற்கடுத்த பெரும் பேறு அங்கு நிலவியதைக் கண்டு தங்களுக்கு ஏற்படும் மனவேதனைகளில் திரு குடும்பத்திடம் வந்து இயேசு, அன்னை மரியா, யோசேப்பு ஆகியோருடன் அமர்ந்து பேசி தங்களது மனக்கவலை நீக்க பெற்று அவர்களிடமிருந்து ஆறுதலையும் மன அமைதியையும் பெற்று சென்றனர். நாமும் நம் குடும்பத்தை திருக்குடும்பத்தை ஒத்ததாக நடத்திட முயற்சிப்போம். நம்மிடையே உள்ள சண்டை சச்சரவுகள், பொறாமை, பழிவாங்கல், அகங்காரம், ஆணவம், தகாத மரியாதையற்ற பேச்சுகள் ஆகியவற்றை அறவே நீக்கி கொண்டு பிறர் அன்பு, பொறுமை, தாழ்ச்சி, கீழ்ப்படிதல், நல்ல சொற்கள், செயல்களால் நிரப்பி வாழ்ந்து திருக்குடும்பம் இவ்வுலகில் அனுபவித்த விண்ணகத்திற்கடுத்த நிறைவையும் மகிழ்ச்சியையும் நம் குடும்பங்களிலும் நிலவிட வழி செய்வோம். இந்நாளில் செய்ய வேண்டிய ஜெபம். எங்கள் மீட்பரின் தாயே, உமது திருமகனாகிய இயேசு கிறிஸ்துவை காணும் போதெல்லாம் நீர் அடைந்த மட்டற்ற மகிழ்ச்சியை குறித்து நாங்கள் இவ்வுலகில் வாழும் நாளெல்லாம் நல்லவர்களாக இறைவனுக்கு ஏற்புடைய வாழ்வு வாழ்ந்திட அனுக்கிரகம் செய்தருளும். பகைமை, கோபம், பழிவாங்கல் போன்ற தீய குணங்கள் எங்கள் ஆன்மாவில் நுழைந்துவிடா வண்ணம் எங்களை காப்பாற்றும். சிறப்பாக எங்கள் குடும்பத்தில் நாங்கள் ஒருவரையொருவர் அவரவர் நிறை குறைகளுடன் ஏற்று அன்பு செய்து தவறுகளை மன்னித்து கொண்டு மன்னிப்பு பெற வேண்டியிருந்தால் தயங்காமல் மன்னிப்பு பெற்று குடும்பத்தில் அமைதியும் மகிழ்வும் நிறைந்திடும் வண்ணம் வாழ்ந்திடும் நல் மனதினை எங்களுக்கு அருள்வீராக.
நாங்கள் யாரையும் எப்போதும் மன வருத்தம் வருவிக்காமல் வாழ்ந்திடவும், எல்லோருடனும் மன சமாதானத்தோடு வாழவும், எங்களுக்கு நேரிடும் துன்பங்களில் நாங்கள் மன அமைதியோடும் பொறுமையோடும் வாழ்ந்திருந்து இறைவன் அருளை கண்டடைந்து வாழ்ந்திட வேண்டிய அருளை பெற்று தந்திட மன்றாடுகின்றோம். நீர் வாழ்ந்த திருக்குடும்பத்தை ஒத்ததாக எங்கள் குடும்பங்கள் உம் வழியில் நடந்திடவும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் வேண்டிய அருளை பெற்று தந்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம். ஆமீன். இத்தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய ஜெபிக்க வேண்டிய ஜெபம்: உம்மிடத்தில் பிறந்து எங்களை மீட்க வந்த இயேசு உம் வழியாக எங்களுடைய வேண்டுதலுக்கு செவிசாய்த்து ஏற்றிட அருள் புரிவீராக. இத்தினத்தில் செய்ய வேண்டிய நற்கிரிகையாவது, நம் உறவினரில் யாரேனும் கிறிஸ்துவை விட்டு விலகி சென்றிருந்தால் அவர்களை சந்தித்து அவர்கள் மீண்டும் இயேசுவிடம் வந்திட வழி செய்தல். அன்னை மரியாவின் பரிந்துரையால் பெற்றுக்கொண்ட புதுமை. ஒரு திருடன் ஒரு நாள் ஒரு குருவானவரை சந்திக்க நேர்ந்தது. அவன் செய்யும் பாவ செயலை அறிந்த அந்த குருவானவர் அவனிடம் அத்தகைய தீச்செயலை செய்ய வேண்டாம் என்று அவனிடம் வலியுறுத்தி கூறினார். ஆனால் அவனோ தனது வழியில் நடக்கப் போவதாக கூறி பிடிவாதம் பிடித்தான். குருவானவர் அவனிடம், அவன் பாவத்தில் நிலை கொண்டு வாழ்ந்தால் விண்ணகத்திற்கு செல்ல முடியாது, தண்டிக்கப்படுவான் என்று கூறினார். அதற்கு அவன், நான் வாழும் வாழ்க்கையினால் நான் நரகத்துக்கு தான் போவேன் என்று தனக்கு தெரியும் என்றும், ஆயினும் இந்த வேலை செய்தே பழகிவிட்டதால் அதையே செய்ய போவதாக சொன்னான். மீண்டும் குருவானவர் அவனிடம், அவன் எப்படி வாழ்ந்தாலும் அன்னை மரியாவை குறித்து சனிக்கிழமை தோறும் உபவாசம் இருக்க மட்டும் கேட்டுக்கொண்டார். அவ்வாறு செய்தால் அவன் இறப்பின் வேளையிலாவது மனமாற்றம் பெற்று நரக தண்டனைக்கு தப்பிக்க அன்னை மரியா உதவி செய்வார் என்று கூறினார். அவனும் அதை ஏற்றுக்கொண்டு அவ்வாறே செய்வதாக வாக்களித்தான். அவ்வாறு உபவாசம் இருக்க ஆரம்பித்ததிலிருந்து சிறிது சிறிதாக அவன் திருட்டு தொழிலையும் விட்டொழிந்து திருந்திய மனிதனாக நல்ல கிறிஸ்தவனாக வாழலானான். ஆயினும் ஒரு நாள் அவன் பழைய குற்றங்கள் சிலவற்றிற்காக பிடிபட்டு சிறையில் அடைக்கப்பட்டான். அவன் வயதானவனாக இருந்ததால் அவனை தூக்கிலிட வேண்டாம் என்று மக்கள் கூறினர். அப்போது அவன் மக்கள் முன்பாக வந்து இதுவரை தான் செய்த அனைத்து பாவங்களையும் வெளிப்படையாக அறிக்கையிட்டு மிகுந்த மன உருக்கத்துடன் தான் அவற்றை அறியாமல் செய்துவிட்டதாக கூறி தனக்கு மரண தண்டனை கொடுப்பது முறையே என்றும் கூறினான். அவனது தொடர் வேண்டுதலுக்கேற்ப அவனுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அதன்படியே அவனை தூக்கிலிட்டு அவனது உடலை கல்லறை ஒன்றில் அடக்கம் செய்தனர். அவனை புதைத்த கல்லறையில் பல அருங்குறைகள் நடைபெற்றதால் மக்கள் அவன் இறை அன்னையின் இரக்கத்தினால் அவருக்காக உபவாசம் இருந்ததால் விண்ணகத்தை அடைந்துவிட்டான் என்று நம்பினர். அப்படி நம்பியவர்களில் பலர் மரியன்னை குறித்து உபவாசம் இருக்கும் பழக்கத்தையும் மேற்கொண்டனர். எனவே கிறிஸ்தவர்களாகிய நாம் அன்னை மரியாவை குறித்து செய்யும் ஜெபங்களோ மற்ற வேறு எந்த விதமான நற்செயல்களும் என்றும் வீணாகி விடாது என்பதை உணர்ந்தவர்களாக இத்தகைய பழக்கங்களை மேற்கொள்வோமாக.
புனித பெர்னதத்து அன்னை மரியாவிடம் வேண்டின ஜெபம். மிகவும் இரக்கமுள்ள தாயே, உமது அடைக்கலமாக ஓடி வந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறந்து உம்முடைய மன்றாட்டுகளின் உதவியை கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும். கன்னியர்களுடைய ராக்கினியான கன்னிகையே, தயையுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உம்முடைய திருப்பாதத்தை அண்டி வருகிறேன். பெருமூச்செறிந்து அழுது பாவியாகிய நான் உமது தயாளத்துக்கு காத்து கொண்டு உமது சமூகத்தில் நிற்கிறேன். அவதரித்த வார்த்தையின் தாயே, என் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாபரியாய் கேட்டு தந்தருளும். ஆமேன். ஜென்ம பாவமெல்லாம் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இது உம்முடைய அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உமது திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். ஜென்ம பாவமெல்லாம் உற்பவித்த அஜிஷ்ட மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இது உம்முடைய அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உமது திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த அஜிஷ்ட மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இது உம்முடைய அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உமது திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக, தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.